பிரம்மஸ்ரீ பத்ரிஜியின் தெய்வீக வழிகாட்டுதலுடன் கன்னியாகுமரி தியான யக்னம் ஏழு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து சனிக்கிழமை ஆறு மணி முதல் இரவு எட்டு மணி வரை. எட்டு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஞாயிற்றுக்கிழமை காலை ஆறு மணி முதல் மாலை ஆறு மணி வரை. இடம் விவேகானந்தா கேந்திரம், விவேகானந்தபுரம், கன்னியாகுமரி. மேலும் தொடர்புக்கு nine four triple eight six eight two six zero, nine double four three six nine four one eight three. அனுமதி இலவசம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து நிறைய ஹெல்த் இஷ்யூஸோடு வந்திருக்கேன். வரும் பொழுது சார் சொல்லியிருக்காரு, Patriji, no medicine no doctor. அப்போது என்ன பண்ணால் நோ மெடிசின் நோ டாக்டர்? அது நான் ஆராய்ச்சி பண்ணும் பொழுது தியானம் செஞ்சால் நோ மெடிசின் நோ டாக்டர். நான் டூ தௌசண்ட் சிக்ஸில் தியானத்துக்கு வந்தேன், கிட்டத்தட்ட நைன்டீன் இயர்ஸ். இப்போ கூட நான் நோ மெடிசன் நோ டாக்டர். அப்போது ஒவ்வொருவருக்கும் அந்த வாய்ப்பு இருக்குது. நம்மளுடைய ஆரோக்கியம் நம் கையில் இருக்குது, நம்மளுடைய மன அமைதி நம்ம கையில் இருக்குது, நம்மளுடைய வாழ்க்கை நம்ம கையில் இருக்குது. பட்டு அதை பற்றி நம்ம கொஞ்சம் கேர்லெஸ்ஸாக இருக்கிறோம், தெரிஞ்சிக்கல. என்னைக்கு தியானம் ப்ராக்டிஸ் பண்ணுறோமோ நம்ம பற்றி நம்ம புரிஞ்சுக்குவோம். நம்மளை நாம் எப்படி சரியாக வச்சுக்கினி சரியான வாழ்க்கை முறையோட இருக்க முடியும் அப்படின்றது தியானத்தால் ஈஸியாக நம்ம தெரிஞ்சுக்கலாம். இதுக்கு ஒரு சின்ன கான்செப்ட் தெரிஞ்சுக்கலாம். Meditation is a catalyst, meditation is a mirror. இதை நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஒரு ரெண்டு கெமிக்கல்ஸ் ஆட் பண்ணிட்டு அது கெமிக்கல் ரியாக்ஷன் ஆகணும் அப்படின்னா ஒரு த்ரீ மந்த்ஸ் ஆகும்னு வச்சுக்கோங்க. அதுவே ஒரு சொட்டு கேட்டலிஸ்ட் ஊற்றிட்டோம்னா த்ரீ டேஸில் அந்த கெமிக்கல் ரியாக்ஷன் முடிஞ்சிடும். அப்போ என்ன நடக்குது? கேட்டலிஸ்ட் அது ஸ்பீடப் பண்ணிடுச்சு. அதே போல் தியானம் வந்து நம்மளுடைய அனைத்து ஆக்டிவிட்டீஸ் ஸ்பீடப் பண்ணிடும். அது கிராஸ்பிங் இருக்கலாம், மெமரி இருக்கலாம், உடல் ஆரோக்கியம் இருக்கலாம், மனதுக்கு சம்பந்தப்பட்டது இருக்கலாம், புத்திக்கு சம்பந்தப்பட்டது இருக்கலாம், டெசிஷன் மேக்கிங் இருக்கலாம். இப்போ இந்த ஏஜ்ல நிறைய டேர்னிங் பாயிண்ட்ஸ் இருக்கும். இது படிச்ச பிறகு என்ன பண்ணணும், அதை பிறகு என்ன பண்ணணும், அந்த கிளாரிட்டி வேணும் அப்படின்னா தியானம் பண்ணும்போது ஒவ்வொரு டர்னிங் பாயிண்ட்ல ஒரு கிளாரிட்டி இருக்கும். எப்போ நம்ம வந்து ஸ்பீடப் பண்ண அர்த்தம் ஓடுறோம்னு கிடையாது, நம்மளுடைய கெப்பாசிட்டி ஜாஸ்தி ஆகுது அப்படின்னு அர்த்தம். அது அடுத்து பார்த்தீங்கன்னா Meditation is a mirror. இப்போ நம்ம ரெடி ஆயிருக்கிறோம். ரெடி ஆன பிறகு என்ன பண்ணுவோம், கண்ணாடியில பார்த்துக்குவோம். எவ்வளோ ரிச்சா ரெடி ஆனா கூட that is சரியாக அமைஞ்சதா, தலை எப்படி இருக்குது, ட்ரெஸ்ஸிங் எப்படி இருக்குது, ஏதாவது சரியில்லைன்னா கரெக்ஷன் ஃபைனலாக அதுதான் காட்டும். அப்போ மிரர் பார்த்து ஃபிசிக்கலாக நம்மளை நாம கரெக்ஷன் பண்ணியிருக்கிறோம். பட்டு இன்னர்ல எப்படி கரெக்ஷன் பண்ணிக்கிறது, அதுதான் Meditation is a mirror. நம்மளுடைய இன்னர் நம்மளுக்கு காட்டும். உனக்குள்ள இருக்கிற ஸ்ட்ரென்த் இது, உனக்குள்ள இருக்கிற பலவீனம் வீக்னஸ் இது, உனக்குள்ள இருக்கிற திறமை இது, உன்னுடைய கெப்பாசிட்டி இது, நீ எங்கே மாட்டிக்கிறே அப்படின்ற அனைத்து விஷயங்கள் நம்மளுக்கு தியானம் வாயிலாக மிரர் மாதிரி காட்டி கொடுக்குது. அப்போ நம்ம எப்படி இருக்கிறோம் அப்படின்பது பௌதிகமா எப்படி கண்ணாடியில பாக்கிறோமோ அதே போல இன்னர்ல நான் எப்படி இருக்கிறேன் அப்படின்றது தியானம் காட்டி கொடுக்குது. இங்கே ஒரு சின்ன விஷயம் மென்ஷன் பண்ணணும்னு நினைக்கிறேன். நிறைய பேர் மாஸ்டர்ஸ் இருக்கிறாங்க, ஸ்பீச்சஸ் இருக்கு, புக்ஸ் இருக்கு, நிறைய கண்டென்ட்ஸ் இருக்கு. இப்போ யூடியூப்ல போனா எல்லா இடத்துல கண்டென்ட்ஸ் இருக்கு. பட் எது ரைட், அதுக்கு ஒரு சயின்டிபிக் டெம்பர் இருக்கணும். தியானத்துக்கு வந்த பிறகு ஒரு சைடு நான் பிராக்டிஸ் பண்ணிட்டே இருக்கிறேன், இன்னொரு சைடு நான் போற வழி கரெக்டா இல்லையா, நான் பண்ற மெத்தட் கரெக்டா இல்லையா, நான் ஒரு புக் படிக்கிறேன் அது சரியான ஆத்தரா இல்லையா, ஒரு சயின்டிபிக் டெம்பரோட ஒரு ரீசர்ச் மைண்டோட தான் போயிருக்கேன். இன்னைக்கு கூட ஏதாவது புது விஷயம் வந்தா யார் சொல்லியிருக்காங்க, எந்த ஸ்டாண்டர்ட்ஸ்ல சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தாக்கா சுவாசத்தை பத்தி பத்ரிஜி அருமையா கொடுத்திருக்காரு. ஒரு Ultimate method. இந்த ஒரு சுவாசத்துக்கு அதை பத்தி புரிஞ்சுக்கிறதுக்கே நான் வந்து ஒரு கிட்டத்தட்ட சிக்ஸ் மந்த்ஸ் ரீசர்ச் பண்ணியிருக்கேன். அன்னமாச்சாரியா என்ன சொல்லியிருக்காரு சுவாசத்தை பத்தி, தியாகராயா அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு, ஓஷோ என்ன சொல்லியிருக்காரு, மகான்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு ரீசர்ச் பண்ணி பார்த்தாக்கா சுவாசம் என்பது Ultimate method ஆனாபானசதி. இது புத்தர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு ஜென்ரலா உடலுக்கும் ஆன்மாவுக்கும் சுவாசத்திற்கும் தொடர்பு இருக்குது அப்படின்றது நம்மளுக்கு தெரியும். ஏன்னா ஒருத்தர் இறந்து போன உடனே சுவாசம் பார்ப்போம், சுவாசம் இல்லைன்னா இறந்து போயிருக்காங்க அப்படின்னு சொல்றோம். அப்போ நம்மளுக்கு ஒரு டெக்னிக் தெரியுது, தொடர்பு இருக்குது உயிருக்கும் சுவாசத்திற்கும் ரெண்டு ஆன்மாவுக்கு. அதே போல ஒரு ரீசர்ச் பண்ணியிருக்கார் புத்தர், சுவாசத்திற்கு மனதுக்கு இருக்கிற தொடர்பு கண்டுபிடிச்சாரு. எப்பொழுது சுவாசத்தை கவனிக்கிறோமோ இந்த கான்சியஸ் வேர்ல்டுக்கு சம்பந்தப்பட்ட தாட்ஸ் டென்சிட்டி குறைய வரும். எப்பொழுது தாட்ஸ் டென்சிட்டி குறையுதோ படிப்படியாக ஜீரோ ஸ்டேட்டுக்கு வரும் கான்சியஸா. எப்பொழுது கான்சியஸா ஜீரோ ஸ்டேட்டுக்கு வர்றோமோ ஆட்டோமேட்டிக்கா நம்ம தியான நிலையில் செட்டில் ஆயிட்டோன்னே அர்த்தம். சிம்பிள் தான். ஸ்லீப்பிங் வந்து அன்கான்ஷியஸாக இருக்கும், Meditation is conscious. ஸ்லீப்பிங்லும் thoughtless stage தான், மெடிடேஷன்லும் தாட்லெஸ் ஸ்டேஜ் தான். ரெண்டு தான் டிஃப்ரென்ஸ். ஒன்று அது அன்கான்ஷியஸ், இது கான்ஷியஸ். ரெண்டாவது போஸ்டர், பத்துக்கினி இருக்கிறதுனால நம்மளுக்கு கம்மியாக கிடைக்குது காஸ்மிக் எனர்ஜி. அதுவே உட்கார்ந்து இருக்கிறதுனால டைரக்ட் கனெக்டட் டு யூனிவர்ஸ். நமக்குள்ளே இருக்கிற சுவாசத்தை கவனிக்கும் பொழுது ஆட்டோமேட்டிக்காக யூனிவர்ஸ்லிருந்து காஸ்மிக் எனர்ஜி வருது. இயற்கையாக யூனிவர்ஸ்க்கு கனெக்ட் ஆயிடுறோம், நேச்சுரலாக இருக்கிறோம். அன்நேச்சுரலாக இருக்கிற ஆர்டிஃபிஷியலாக இருக்கிற நாம் வந்து நம்மளுடைய நேச்சுராலிட்டியோடு இருக்கும் பொழுது பத்து மடங்கு நம்மளுடைய திறம் திறமைகள் அதிகமாக இருக்குதுன்னு அப்போ கண்டுபிடிச்சிருப்போம். இது வரைக்கும் இருக்கிற கெப்பாசிட்டி கொஞ்சம்தான், இதை விட அதிகமானவங்க நாம் அப்படின்றது நம்ம புரிஞ்சுக்குவோம். சப்ஜெக்ட் வைஸாக புரியுதுதான் நினைக்கிறேன். Thank you friends. Guruji சிம்பிளாக சொல்லியிருக்காரு.
நம்மளுடைய சோலுக்கு மூணு பாயிண்ட் சொல்லியிருக்காரு. Meditation, book reading, spiritual discourse. இது இன்புட்ஸ். அவுட்புட்ஸ் இருக்குது. தியான ஜகத், சைவ உணவு ஜகத், பிரமிட் ஜகத். உலகத்துக்கு என்ன தேவை? தியானம் சொல்லி கொடுக்கணும், சைவ உணவு சொல்லி கொடுக்கணும், பிரமிட்ஸ் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணணும். Simple. Three plus three, three inputs, three outputs. Thank you friends, thank you.